அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே. கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே. பட்டு பீதாம்பரமணிந்து நீயும் தருகுவை தரிசனமே, பட்டு பீதாம்பரமணிந்து நீயும் தருகுவை தரிசனமே. வீசும் கட்டழகா உன் மீது சந்தன நறுமணமே, வீசும் கட்டழகா உன் மீது சந்தன நறுமணமே, கட்டழகா உன் மீது சந்தன நறுமணமே. கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே. உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே. பொட்டும் பூவும் எமக்கு தரும் மணிகண்ட மூர்த்தியே, பொட்டும் பூவும் எமக்கு தரும் மணிகண்ட மூர்த்தியே, செல்வம் கிட்டி உன்னால் எங்களது விருப்பங்கள் பூர்த்தியே. செல்வம் கிட்டி உன்னால் எங்களது விருப்பங்கள் பூர்த்தியே. எட்டு திக்கும் எதிரொலிக்கும் சாஸ்தா உன் கீர்த்தியே, எட்டு திக்கும் எதிரொலிக்கும் சாஸ்தா உன் கீர்த்தியே. உன்னால் தொட்ட செயல் துளங்கி எமது வாழ்க்கையாகும் நேர்த்தியே. உன்னால் தொட்ட செயல் துளங்கி எமது வாழ்க்கையாகும் நேர்த்தியே. கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே. கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே.
அட்டகாசம் புரிந்து திரியும் கொடியோரை, அட்டகாசம் புரிந்து திரியும் கொடியோரை திருத்தி கெட்ட குணத்தை விட்டிடச் செய்து தவிர்ப்போரை, திருத்தி கெட்ட குணத்தை விட்டிடச் செய்து தவிர்ப்போரை, அட்டகாசம் புரிந்து திரியும் கொடியோரை திருத்தி கெட்ட குணத்தை விட்டிடச் செய்து தவித்திடு போரை, வெட்டி நீயும் எரிந்திடுவாய் சதியதன் வேரை, வெட்டி நீயும் எரிந்திடுவாய் சதியதன் வேரை, எமக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி தந்து குவித்திடு சீரை, எமக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி தந்து குவித்திடு சீரை. வெட்டி நீயும் எரிந்திடுவாய் சதியதன் வேரை, எமக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி தந்து குவித்திடு சீரை, எமக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி தந்து குவித்திடு சீரை. கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, கொட்டு மேளம் முழங்குது உன் சபரிமலையிலே, உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே, உன்னை காண கட்டி வந்தோம் இருமுடியை எமது தலையிலே. பட்டு பீதாம்பரமணிந்து தருகுவை தரிசனமே, பட்டு பீதாம்பரமணிந்து தருகுவை தரிசனமே, வீசும் கட்டழகா உன் மீதில் சந்தன நறுமணமே, கட்டழகா உன் மீது சந்தன நறுமணமே.